இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, எங்க ஊர் சின்ன ஆத்துல இருந்து பெரிய ஆத்து வரைக்கும் பார்க்க போறோம். எல்லாரும் எங்க ஊரை வீடியோ எடுத்து போடுறாங்க, நாங்க போட மாட்டோமா?
எதையாச்சும் சொல்லியா?
நாங்களும் போடுவோம்.
நாங்களும் போடுவோம்.
நாங்க தான் சொல்லுவோம்.
நாங்க அதான் சொல்லுவோம்.
திரும்ப திரும்ப பேசுற. என்ன திரும்ப திரும்ப பேசுற? திரும்ப திரும்ப பேசுற. என்ன திரும்ப திரும்ப பேசுற நீ? திரும்ப திரும்ப பேசுற நீ. திரும்ப திரும்ப.
அதுக்கு முன்னாடி பக்கத்துல அரளிக்காய் செடி இருக்கு. அதில் ரெண்டை பிடுங்கி கொடுத்து எங்க அப்பாவுக்கு டெஸ்ட் பண்ண போறோம்.
டெஸ்ட் பண்ண போறியா?
ஏண்டா தொண்டை ரொம்ப கவுதடா. விஷம் அப்படித்தானே இருக்கும். விஷம் குடிச்சா அப்படித்தானே இருக்கும்.
மக்களே, இதுதான் அரளிக்காய் செடி. நல்லா காட்டு. இதுதான் அரளிக்காய் செடி.
இதை தின்னீங்களா?
பார்த்தீங்களா? இயற்கை எல்லோட கூடி இருக்கக்கூடிய அரளிக்காய் செடி.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறான், நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது.
இப்போ வந்து இது ரெண்டு பொடுங்கி கரண் திண்டு புலி திண்டு அவர்கள் திண்டு ஒரு வந்து தம்பி
எதுக்கு நீங்க தின்னுங்க?
சின்ன பையன் தானே சாப்பிடாம தான் வளருவேன். அப்பா அம்மா நீ தானே சொன்ன, அப்பா உங்களை மாதிரி வரணும்ப்பா அப்படின்னு சொன்னேன். அப்பா உங்களை மாதிரி பேசணும், உங்களை என்னடா சொன்னேன்?
நான் எப்போ சொன்னேன்?
அப்பா உங்களை மாதிரி பேசணும்ப்பான்னு சொன்னா நீ தானே சொன்ன.
ம்.
எத்தனை அவன் அப்பா மாதிரி லூஸ் மாதிரி, எத்தனை அப்பா மாதிரி லூஸ் மாதிரி பேசிட்டு என்ன முடிஞ்சிடும்?
நான் தின்ன மாட்டேன். என் கதை முடிச்சிடும் தின்னா. என் கதை முடிச்சிடும்.
உங்க அதெல்லாம் முடியாது, சும்மா உன் பாட்டுக்கு பேசிட்டு இருக்காது.
ஐயோ,
தின்னா நல்லா இரு, சத்துடா.
அப்ப எதுக்கு நீங்க தின்ன மாட்டேங்க?
அங்கே வர எம்பிட்டு இருக்குன்னு வர அதெல்லாம் பிடிங்கி திம்பாங்கடா.
அப்ப எதுக்கு நீங்க தின்ன மாட்டேங்கிறீங்க?
இந்த அரளிக்காய் பழம் இருக்கு ஒரு கருப்பு கலர்ல இரு வரேன்.
நீங்க தின்னுங்க.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ.
அரளிக்காய் பழம், அரளிக்காய் பழத்தை காணோம். பழம் பழம் பால் இருக்கு, பழம்
கரணு சாப்பிட்டேன்னா வளர்ந்துருவ.
நீ சாப்பிடுறா.
இருக்கு. வந்து காட்டுறா.
ஓய்,
ஏ விழுந்துச்சா பழம்?
கையில் எடுத்துக்காமி.
ஏய் இது This is அரளிப்பழம்.
This is அரளிப்பழம்.
பார்க்கணிட்டு this அரளிக்காய், this is அரளிக்காய் பழம். அது நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு. நம்ம வந்து நவா பழம் மாதிரி இருக்கு, நக்கிறக்கூடாது, மண்டையை போட்டுருவோம், அப்படி செத்துருவோம்.
ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு, என் மாமனாருக்கு ரத்த கொதிப்பு.
அந்த காலத்து சினிமாவில் வந்து இந்த பரிச்சையிலலாம் பெயிலாக போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பழங்காலத்து சினிமாவில் சொல்கிறேன். இதை புடுங்கி அம்மியில் வச்சு அரைச்சி அப்படியே ஒரு டம்ளரில் கலக்கி நாக்கு போடாமல் கலக்குன்னு குடிச்சிட்டோம்னா முடிஞ்சிடும். இப்படி பாசு உடம்புக்கு ரொம்ப நல்லதுடா.
நீங்க சாப்பிடுங்க.
நான் ஏற்கனவே திண்டேன்டா, ரெண்டு ரெண்டு வாய் நெல்லிக்காய் மாதிரி வாயில ஓட்டு கலக்கலக்குன்னு கடிச்சு திண்டேன்.
இல்ல
அப்படியே வெள்ளை கலரில் வாயில உள்ள வா.
என் முன்னாடி சாப்பிடுங்க.
முன்னாடி சாப்பிடவா? சாப்பிடலாம், இருந்தாலும் கொஞ்சம் பயமாக இருக்குது. சாப்பிட்டோம்னு வச்சுக்கோமே, இந்த பால் மாதிரியே வாயில இந்த ஓரமாக நம்ம 90s kids செடியான கள்ளிச்செடி உனக்கு தெரியுமா?
முறை
அந்த செடி
ஆ,
இது வந்து கள்ளி தொட்டா வெடிக்குமா?
அதை தொட்டா வெடிக்கும்.
பாஸா ஃபெயிலான்னு அடிச்சு பார்ப்போம்.
பாஸா பெய்யலானா? சரி, கரண்ட் பார்த்தா அது பாஸ் ஆகணும். அடுத்து அமுக்கு பார்ப்போம். அமுக்கு தள்ளி போடா. அமுக்கு ஏன் வெடிக்கவே இல்லை?
வெடிச்சுப்பா, வெடிச்சிச்சு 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 வெடிச்சு.
வெடிக்கல. ஏ வெடிக்கல. ஏய் வயசுல வெடிக்கல, பொய் சொல்கிறேன். அவன் பெயிலா போய் 10th பெயிலா போயிடுவான். போச்சு, 10th பெயிலா போகிறேன். இப்போதான் மூணாவது வெடிக்கிறான். 10th பெயிலா போயிடுவேல.
அதான் மூல நம்பிக்கை, மூல நம்பிக்கை.
என்ன நம்பிக்கை? மூல நம்பிக்கை இல்லை, உள் மூலமா வெளி மூலம். மூல நம்பிக்கை இல்லடா, மூட நம்பிக்கை.
மூட நம்பிக்கை.
என்ன மூட நம்பிக்கை?
இது நம்மளா நினைச்சுக்கிறது,
ஓ டேய் மூட நம்பிக்கை பற்றிலாம் பேசுறான் சொல்லு.
இது நம்மளா நினைச்சுக்கிறது.
நம்மளாம் என்ன? உனக்கு எந்த நடிகை பிடிக்கும்? யாரையும் பிடிக்காதா? இப்போ நேற்று தான் இன்டர்வியூல சொன்னேன், எங்கள் அம்மா அப்பா நல்லா இருக்கணும் சாமி ஒன்று அடிச்சாம்பாரு ஒரு அடிப்பு. என்ன சொன்னேன்? யார் நல்லா இருக்கு மக்களே? பெரிய பராடுக்காரன் இன்டர்வியூ கேட்டாங்க நேற்று. என்ன சொன்ன இன்டர்வியூல?
அம்மா அப்பா நல்லா இருக்கும்.
அம்மா அப்பா நல்லா இருக்கணும் சாமி கிட்ட வராங்க பாரா. நீ யார்? நீயே.
டேய் டேய் டேய், நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும், நம்ம ரெண்டு பேர் யாருங்கிறது இந்த ஊருக்கே தெரியும்.
சரி சரண் பாரா சரண், உண்மையாடாது பொய்?
பொய்.
அவனே சொல்றான் பொய். நீ ஒரு பிடார்கார பையன்.
மைக் இருந்தா தானே கேக்கும். மைக் உனக்கு இருந்தா தானே கேக்கும்.
இரு நான் சொல்றா.
பொய்.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்.
வெயில் தான் ஒண்ணு கூட வெடிக்கல, வெடிக்கவே இல்லை.
வெடிச்சிருச்சு, வெடிச்சிச்சு, வெடிக்குது, வெடிக்குது, வெடிக்குது.
பொய் பொய் பொய். சரி எடுத்து வாங்க. அடுத்து என்ன பார்க்க போறோம்னா, இங்க வந்து நெருஞ்சி முள் இருக்கு. நெருஞ்சி முள் வந்து நெருஞ்சி முள் வேணா, இந்த நெருஞ்சி முள்ளோட வேற ஒரு பால் புளி நக்கு.
போடா ஏய்,
அதாவது இந்த நெருஞ்சி முள்ளோட வேற பிடுங்கி பல்லு வளர்க்கணும்னா பல்லு நல்லா முளைக்கும். உன்னைய மாதிரி பல்லு வளர்க்காதானே புடுங்கி தின்னு.
எனக்கு பல்லு என்ன, நான் சின்ன பிள்ளையிலேருந்து எனக்கு பல்லு என்ன விழுகல.
ஏலே, இப்போதான்டா உனக்கு 8 வயசே ஆகுது.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறான்.
இவருக்கு 55 வயசு ஆச்சு, கிழட்டு பையன் நீயே.
ஆமா
வாய் வயசு இருந்திருக்கானே உனக்கு என்ன 8 வயசு? நீ சின்ன பையன், குழந்தை தெரியுமா?
இல்ல, 8 வயசு ஆயிடுச்சு எனக்கு.
8 வயசு ஆயிடுச்சு, என்ன செய்ய போற?
நான் மூணாவது, நான் மூணாவது.
ஆ அப்போ நாளைக்கு வேலைக்கு போய் சம்பளம் கொடு.
சரி,
என்ன வேலைக்கு போற? குளத்து வேலைக்கு போறியா?
உனக்கு வேணும்னா
குளத்து வேலை சித்தாள் வேலைக்கு போற, கொத்தனார் வேலை பார்ப்பாங்க.
நான் போக மாட்டேன்,
அப்புறம் என்ன வேலைக்கு போற?
மிலிட்ரிக்கு போகிறேன்.
Indian Army.
மிலிட்ரிக்கு போறியா? மிலிட்ரிக்கு போய் என்ன செய்ய போற? ரொட்டி சுட போறியா?
<laughs> நாட்டை காப்பாற்றுவேன்
அப்புறம் நாட்டை காப்பாத்தியா? எங்கள் அப்பா என்ன வேலை பார்த்தாரு தெரியுமா?
மிலிட்ரியில்.
மிலிட்ரிக்கு போய் தேசத்தை காப்பாற்ற போற புலியவர்கள் இப்போ காத்துக்குள்ள விழுந்து உங்களுக்கு சொற்கடிச்சு இந்த பெரிய ஆத்தில் நீச்சடிச்சு இப்போது சாகசங்களை காட்டுவார் என்பதை ஆத்தாழ்மையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். வாங்க.
ஐயோ, யார் உயிரை விட்டு போறாங்க? எங்க அம்மா எங்க போறாங்களா? நீங்க தவுங்க, நீங்க தானே பெரிய ஆளு. அதனால பெரிய
நான் பெரிய ஆள். இந்த ஆத்துல நான் குளிச்சு, நான் பெரிய ஆத்தோட பெரிய ஆத்துல குளிப்பேன் தெரியுமா?
இப்ப குளிங்க, இதுல குளிங்க,
நான் காலைல குளிச்சிட்டேன். காலைல இந்த இந்த தான் குளிச்சேன் காலையில.
இப்ப குளிங்க. இல்ல, நீங்க வேற ஆத்துல குளிச்சீங்க.
ஆ இந்த ஆத்தாண்டா அந்த ஆத்த.
இல்ல பொய்ய, சின்ன ஆத்துல குளிச்சுட்டு.
ஏய் நான் இனிமேல் சின்ன பையன் வச்சியா?
ஆமா,
ஓடு போட.
நான் போக மாட்டேன்.
இப்பொழுது மக்களே, புலியவர்கள் ஆற்றுக்குள்ளே இறங்கி சாகசங்களை காட்டி உங்களை மகிழ்விக்க போகிறார் என்பதை என் தாழ்மையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இவன் ungalmanavan YouTube channel. என்னடா நிற்கிற?
ஆமா கரணே, ஆத்துன்னு போறியே, நீச்சல் தெரியுமா?
போய் விழு.
நான் இதுல போக மாட்டேன்.
சொற்கடிப்பா, போய் சொற்காடி சொற்காடி.
போறீங்க நீங்க சொற்கடிங்க.
ஆ சொல்லு. நான் சொற்கடிக்கிறதுக்கு தண்ணி நிறையா இல்லையே, கம்மியாவில் இருக்கு.
இதுல இதுல குளிங்க.
இதில் ஒன்று கடிச்சு விடுவேண்ணா. ஒன்றுக்கு 3 ஊரியா?
அட பாவியலா, இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில.
இது என்ன ஆறு?
இதாண்டா முல்லை பெரியார் கால்வாய். இதாண்டா வந்து இந்த எனக்குள்ள இங்கடா கோயில் திருவிழாக்களில் வந்து சாமி ஈமியை கும்பிட்டுட்டு இப்படி தான் வந்து உள்ள போட்டு என்னமோ பண்ணி வச்சுருக்காங்க. பூரா சட்டி கிட்டியாக கிடக்கு.
அது தீ சட்டி.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணல.
இங்கிட்டு வந்து உள்ளே வாழை போட்டிருக்காங்க. நம்ம அதை பார்க்க வரல. இதுதான் முல்லை பெரியார் கால்வாய். இங்கிட்டு பார்த்துக்குங்க.
தீ சட்டி உடைச்சிருக்காங்க.
ஆமாம், என்ன உடச்சிருக்காங்க?
தீ சட்டி.
தீ சட்டி இல்லை தம்பி, தீச்சட்டி.
தீ சட்டி. பயபாச்சு பயர் தன்னை.
ஓகே, இது வந்து என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இதான் சட்டி பாலம்னு சொல்லுவாங்க. இதில் ஒரு அதிசயம் ஒன்று இருக்குடா புள்ளி, தெரியுமா?
என்னது?
இது வந்து ஆற்று, இது வந்து ஆற்றுக்கரை இந்த இருக்கு இல்லையா? இது வந்து ஆற்றுக்கரை. இதுக்கு அங்கிட்டு அது மேலே பாலம், இது பாலம் கிடையாது, அதுலேயே ஒரு ஆற்று இருக்குது. அந்த பாலத்துக்குள்ள ஒரு ஆற்று இருக்குது. அதை இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறோம். இது வந்து சட்டி பாலம்னு சொல்லுவாங்க. இது என்னன்னா அந்த காலத்தில் வெள்ளைக்காரங்க கட்டினதுன்னு. யார் கட்டினாங்கன்னு தெரியல. உள்ள
ஆமா, இந்திக்காரங்க தமிழ்காரங்க தான் கட்டினாங்க.
வெள்ளைக்காரங்க கட்டினாங்க, கொத்தனார் கட்டினாங்க. யார் இப்போ கட்டினது?
கொத்தனாரு.
நீ என்னடா சொல்கிற?
தமிழ்காரங்க.
இது எவனோ கட்டினாங்க விடு.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
ஆனால் வெள்ளைக்காரங்க காலத்தில் கட்டின பாலம் எந்த வருஷம் கட்டினதுன்னு தெரியல, அதுக்குள்ளே இருக்கும். பட் ஆனால் நம்ம இதை கிட்ட போய் பார்க்க போகிறோம். இது வந்து பாலம் கிடையாது, இது கீழே ஆறு போகுது. இது முல்லை பெரியார் கால்வாய். அந்த பாலத்துக்கு அங்கிட்டு அது மேலே இந்த பக்கம் கிராஸ் பண்ணி ஒரு ஆற்று ஒன்று போகுது. அது வந்து மஞ்சளாறு டேம் அதுலேருந்து வரக்கூடிய தண்ணி. மஞ்சமலை ஆற்றுன்னு சொல்லுவாங்க.
மஞ்சளா இருக்குமா? மஞ்சளா இருக்குமா?
மஞ்சமலை ஆற்றுன்னு மஞ்சளாக இருக்குது. என்னவா இருக்குது?
மஞ்சளாவா இருக்கும்?
கூட்டு போய் காட்டுறேன் என்னவா இருக்குன்னு பார்ப்போமா?
ஆ, வாங்க போவோம்.
ஆமாம். இதில் ஒரு அதிசயம் என்னென்னா, அங்கிட்டிருந்து தண்ணி நிறையா வரும். இந்த பாலத்துக்குள்ளே வந்து இது எப்படி பார்த்தாலும் இந்த பாலம் ஒரு 30-40 அடிக்கு தாண்டி இருக்கும். அது கீழே தண்ணி ட்ராவல் பண்ணி ஒரே ஒரு ஹோல்ஸ் வழியாக தான் இந்த தண்ணி வெளியில் வரும். மொத்தத்துக்கு அது 2க்கு 2 3க்கு 3 இருக்கும் அந்த ஹோல்ஸு. பட் தண்ணி நிற்கும் போது அதை எடுத்து காட்டுறோம். இப்போ வந்து நம்ம அதை போய் பார்க்க போகிறோம். சொல்லு ஏதாவது.
வாங்க போய் பார்க்கலாம்.
ஆமாம், வாங்க தூக்கி போட்டு மிதிக்கலாம். நீ தான் பேண்டு ஓட்டுறீங்களாடா?
இங்க கடிக்காதா?
கடிக்கும்ல, கடிச்சா திருப்பி கடி.
அது கண்ணுக்கு தெரிஞ்சு.
பெரிய சூரப்புலி சூப்புலின்ற கடிச்சா திருப்பி கடி.
அதே மாதிரி நீங்க பெரியவன்றீங்க, அதான் முடிஞ்ச அந்த கொசுவை நீங்க கடிங்க.
ஆ முடிஞ்சா நான் கடிக்கவா? என்னை ஒரு கொசு ரொம்ப நாள் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருக்கு. அந்த கொசு வேணா கடிச்சு வைக்கவா?
அதான் சின்ன கொசு கடிக்கணும்.
அதான் நான் ஒரு கொசு என்னை ரொம்ப நாள் டிஸ்டர்ப்,
என்ன சொல்றீங்க?
ரொம்ப நாளா ஒரு கொசு என்னை டிஸ்டர்ப் பண்ணுது.
சரி அடிங்க.
அடிக்கவா?
எங்க தலைக்கு எவ்வளவு தில்லு பத்தியா?
அந்த ஆத்துக்கரை ஓரமா நிறைய வந்து காலங்காத்தால காலை கடன் கழிக்கிறதுனால கன்றாவியா கிடக்கு.
கர்ம கர்மா, என்ன இப்படி நாறுது?